நண்பா, பெருக்கல் முறையில் இரநூத்தி அறுபத்தி மூணு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தி ஒன்பது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பது நூற்றி பதினெட்டு எட் ஜீரோ எண்பத்தேழு. இதில் கடைசியில் இருக்க நம்பர் ஜீரோ எண்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தி ஏழு. இதில் ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி எழுபத்தி நாலு. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு இந்த கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பது தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு முந்நூற்றி பத்தொம்போது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. முந்நூற்றி பத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி முப்பத்தெட்டு தொண்ணூற்றி ஏழு. இதில் கடைசி இருக்கும் நம்பர் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. அடுத்தது பார்த்திங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஆறுநூற்றி முப்பத்தாறு நாற்பத்தாறு. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் அறுநூற்றி நாற்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஆறுநூற்றி நாற்பத்தி ஆறு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நானூற்றி இருபத்தேழு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி ஏழு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பன்னெண்டு முந்நூற்றி ஒன்று. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் முந்நூற்றி ஒன்று நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஒன்று. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு முந்நூற்றி அறுபத்தி ஏழு. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. முந்நூற்றி அறுபத்தி ஏழு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி ஏழு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு இருபத்தொன்று. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி இருபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு.
அஞ்சாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு. அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஐநூற்றி நாற்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி நாற்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு. இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தஞ்சு தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு இரநூத்தி நாற்பத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி நாற்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு. இதை கால்குலேட் பண்ணோம்னா ஆறுநூற்றி நாற்பத்தொன்று எழுபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு இரநூத்தி ஐம்பத்தஞ்சு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு. கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எழுபது அறுபத்தஞ்சு. இதில் கடைசியில் நம்ம ஜீரோ அறுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தஞ்சு. அடுத்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு. இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தொம்போது ஐநூற்றி எண்பத்தொன்று. இதில் கடைசிலுக்கு மூணு நம்பர் ஐநூற்றி எண்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தி ஒன்று. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஜீரோ முப்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு. அதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி இருபது அஞ்சு. இதில் கடைசியில் நம்பர் இரநூத்தி அஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி எண்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தி மூணு எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு. இதில் கடைசியில் மூணு நம்பர் எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தொம்போது ஐநூற்றி எண்பத்தேழு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி எண்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தேழு. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தம்பது முந்நூற்றி எழுபத்தாறு. இதில் கடைசி நம்பர் இரநூ முந்நூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி ஆறு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு அறுநூற்றி அறுபத்தஞ்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. அறுநூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தி அஞ்சு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு. அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி நாலு எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு. இதில் கடைசியில் மூணு நம்பர் எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி முப்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி முப்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி நாலு. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி நாலு. அடுத்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி எழுபத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி எட்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு. அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஜீரோ பதினாலு. இதில் கடைசி இருக்க நம்ம ஜீரோ பதினாலு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பதினாலு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது இரநூத்தி அஞ்சு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா இரநூத்தி அஞ்சு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அஞ்சு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு. இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி முப்பத்தொம்போது பதினஞ்சு. இதில் கடைசியில் நம்பர் தொள்ளாயிரத்தி பதினஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஒன்பதாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் இன்னைக்கான வின்னிங் நம்பர் தொள்ளாயிரத்தி பத்து. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ஒன்றாம் நம்பர் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏபி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது தொள்ளாயிரத்தி பத்து பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது தொள்ளாயிரத்தி பத்து பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி மூணு. இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தொம்போது முந்நூற்றி முப்பது. இதில் கடைசி மூணு நம்பர் முந்நூற்றி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பது. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.